மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த ராகு இப்போ விலகி இருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல மறைஞ்சிருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான நாலாவது இடத்துக்கு வரார். ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 3 வருடத்தில் எந்த கிரகங்கள் பெயர்ச்சியானாலும் நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது சில மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்படணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள்ல நீங்க முதன்மையா இருந்தீங்க. குறிப்பா சொல்லும் பொழுது மீனராசிக்காரர்கள் யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் பாஸ்ட் 2 இயர்ஸ் அவங்க வாழ்க்கையில சந்திச்ச வழிகள்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. சொல்லி அழறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா ஓன்னு கத்தலாம் அப்படின்னு தோணும். ஏன்னா மனசளவுல நிறைய நம்பிக்கை துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் வலியையும் மன சஞ்சலத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் ராசியில இருந்த ராகு. இன்னும் சொல்லணும்னா ஒரு மனநோயாளி மாதிரி வாழ்ந்திருப்பாங்க. ஒரு தெளிவான புத்தி, தெளிவான சிந்தனை, தெளிவான அறிவு கூட இல்லை. ஏன்னா நான் 1000 பேர்த்த நான் கைட் பண்ண, ஆனா எனக்குன்னு வரும்பொழுது நான் முட்டாள் ஆயிட்டனும் அப்படின்னு நினைச்சு அழுத நாட்கள் அதிகம். ஏன்னா மீனுன்றது எப்பவுமே மீனுன்னு சொல்லுவேன். ரொம்ப இலகன மனசு இருக்கும், எல்லாருக்கும் உதவி பண்ற குணம் இருக்கும். ஆனா அந்த மீன் வந்து நாக்கு பூச்சை போட்டாலும் எடுக்கும், சோப்பு போட்டாலும் ஓடி போய் தொடும் இல்லையா? அந்த மாதிரி நம்பி ஏமாந்துருவாங்க. இப்போ லாஸ்ட் 1.5 வருஷம் மீனராசிக்காரர்கள் நீங்க வந்து கிரகண தோஷத்துல மாட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஒண்ணு உடல் ஊனமா இருக்கும், இல்லை மனது ஊனமா இருக்கும். இதுல ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நடந்தே தீரும். இந்த 1.5 வருஷத்துல ஆறாத ஒரு வடு உங்க மனசுல இன்னைக்கும் மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. பட் அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்கள் அனுபவிச்ச வழியிலிருந்து இறைவனுடைய அருளோடு மாற்றத்தை தரணுன்றதுக்காக தான் ராகுகேது பயிற்சி ஆச்சு. அந்த ராகுகேது பயிற்சி மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதி. அவ பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சு வந்தா எப்படி இருக்குமோ, இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா தன்னுடைய கண்களை கட்டி நீங்கள் பல வருடங்கள் இருந்ததுக்கு பிறகு உங்களுடைய கண் பார்வையை திறந்து இந்த பூமியினுடைய வெளிச்சத்தை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி வரும் இல்லையா? தாயோட கருவறையிலிருந்து இந்த உலகத்தை வெளியில வந்து பார்க்கும்போது ஒரு வெளிச்சத்தை பார்க்குறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிறைவும் மன மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்துல இருக்க போகுது. 3ல மறைஞ்சிருந்த உங்களுடைய ராசிநாதன் குரு 4வது இடத்துக்கு வரார். 3ல குரு இருந்த காலகட்டம்லாம் எங்க போனாலும் பிரச்சனை, யாருக்கிட்ட பேசினாலும் பிரச்சனை, எது பண்ணாலும் பிரச்சனை, யாரை நம்புறது, யாரை விடுறது, யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரியாமலே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம். குறிப்பா தீதில்லாத ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டது. நல்லா பேசின ஃப்ரெண்ட்ஸ் எதிரியா மாறுவாங்க. நல்லா கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே சண்டை வரும், அண்ணன் தம்பிகளுக்குள்ள புரிதல் இல்லாம இருக்கும், அண்ணன் தம்பிகளுக்குள்ள மனக்கருத்து வேறுபாடுகள் வரும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நீ இருக்கிறியா இல்லை நான் இருக்கிறியா, இந்த மாதிரிலாம் மனசங்கடம் இருந்துச்சு. ஸோ தப்பு இல்லை, அதெல்லாம் வரலாம். ஆனா நேர்மையா இருந்துட்டு உண்மையா இருந்துட்டு அந்த உண்மைக்கும் நேர்மைக்கும் அங்கீகாரம் கிடைக்காத போது ஒரு வழி வரும் இல்லையா? அதுதான் மீனராசிக்காரர்கள் நிறைய அனுபவிச்சிங்க. பத்தாவதுக்கு 7.5 சனி வேற. இந்த சனி ஆரம்பிச்சதுல இருந்தே நமக்கு எதை கொடுக்கணும், எதை எடுக்கணும், எதை பிடுங்கணும் தான் பார்த்துட்டு இருந்தது. ஒண்ணு நீங்க பொண்ணை இழக்கிறியா அல்லது பொருளை இழக்கிறியா அல்லது உயிர் இழக்கிறியான்னு கேட்டுச்சு. இல்ல உன் பட்டத்தை கொடு, பதவியை கொடு, பேரை கொடு, புகழை கொடு, பணத்தை கொடுன்னு கேட்டுச்சு. இல்லைன்னா உன் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லி தான் அந்த சனியினுடைய நகர்வு இருந்துச்சு. நீதிமான்னு சனி சொன்னா கூட ரொம்ப கடுமையா மீனராசியை தண்டிச்சார் அப்படின்றத மறுக்க முடியாது. ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள ஓடிட்டு இருந்த உங்களுக்கு 4வது இடத்துல வரக்கூடிய குரு கண்டிப்பா பல்வேறு நிம்மதியை கொடுக்க போறார்.
ஸோ மறைஞ்சிருந்து பார்த்த குரு இப்போ உங்களுடைய சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டுக்கு வரும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுடைய மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு நல்ல தெளிவை தரப்போகிறார் அப்படின்றதுல மறுக்கவே முடியாது. மீனராசிக்காரர்கள் ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு தொழில ஒரு பெரிய சேஞ்ச் உங்களுக்கு வரப்போகிறது. ரொம்ப நாளா வீட்டுக்குள்ளேயே ஒரு கருவடைஞ்சு வீடே ஒரு சுகமில்லாம இருந்துச்சுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வீடு வாகன யோகம் அமையக்கூடிய சூழல்களை ஏற்படுத்த போகிறது. இன்னும் சொல்லணும்னா வீட்டுக்குள்ள படுத்து நிம்மதியா தூங்கக்கூடிய நாளை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிகமா பாதிச்சது ஏழாவது இடத்துல இருந்த கேது. இந்த நாகதோஷம் கடந்த 3 வருஷமா மீனராசிக்கு இருந்துச்சு. ஃபேமிலி லைஃபை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுச்சு. கல்யாண வயசுல இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கல்யாண விஷயம் தடப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு ஜாதகம் செட் ஆச்சுன்னா குடும்பம் தோறாது, அல்லது குடும்பம் செட் ஆச்சுன்னா ஜாதகம் தோறாது, அல்லது ரெண்டுமே கூடி வந்திருந்தா கூட தடப்பட்டு கல்யாணம் நின்று இருக்கும் பல பேத்துக்கு. இல்ல சார் நான் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னவங்களா இருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா சண்டை, சச்சரவு, பிரச்சனை, பிரிவு, கருத்து மோதல்களை ஏற்படுத்தி இருக்கும். இல்ல நானும் புருஷனும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொன்னா கூட மூன்றாவது நபர்களால் தேவையில்லாத பிரச்சனை, மூணாவது நபர்களால் தேவையில்லாத மன உளைச்சல், மூணாவது நபர்களால் தேவையில்லாத அழுத்தம் வரும். இல்லை சார் நாங்கள் காதலர்களா இருந்தோம்னு சொன்னா கூட லாஸ்ட் 3 வருஷத்தை நீங்க லவ் பண்ணவங்களை போய் கேட்டு பாருங்க, இந்த மீனராசியில பைத்தியக்கார மாதிரி இருந்தேன் சார்னு சொல்லணும். பித்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சுங்க, யார் மேல தப்பு, நான் எதுவுமே செய்யலை, செய்யாத தப்புக்கு நான் தானே அனுபவிச்சேன், பண்ணாத பாவத்துக்கு எனக்கு பழி வந்தது, வாங்காத காசுக்கு நான் வட்டி கொடுத்தேன். இப்ப என்னதான் நான் பைத்தியம் மாதிரி ஒரு பாசத்தை கொடுத்திருந்தா கூட என் மேல ஒரு துளியளவு பாசத்தை காட்டியிருந்தா கூட பரவாயில்லையே, நடிச்சிருந்தா கூட நான் உயிரை கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லி வழிகளில் ஏமாற்றத்தை அனுபவிச்ச ராசி இந்த மீனராசின்னு சொல்லலாம். அப்போ கடந்த ஒரு 3 வருட காலம் மீனராசிக்காரர்களுக்கு ஏமாற்றமும் துரோகமும் இழப்பும் வஞ்சகமும் சூழ்ச்சியும் தான் தடந்தே தவிர பெரிய ஒரு சந்தோஷத்தையும் தெளிவையும் கடவுள் கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தரலன்றது ஒரு உண்மையான வார்த்தை. அதே மாதிரி மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படக்கூடியது அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறாருங்க. எட்ட குரு பார்க்கறதுனால இழந்த பெயர் புகழை திருப்ப உங்களுக்கு ஆண்டவன் கொடுப்பார். இதுக்கு முன்னாடி மீனத்துல பிறந்து ஒரு பதவி போச்சு, பட்டம் போச்சு, பேர் போச்சு, புகழ் போச்சு, அல்லது பணம் போச்சுன்னா அது எல்லாம் திரும்ப உங்களுக்கு வரப்போகுது. எந்த இடத்துல நீங்க உட்காரணும்னு விருப்பப்பட்டீங்களோ அந்த இடத்த கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். எந்த விஷயத்தை நீங்கள் வந்து தடையாக கருதினீர்களோ அந்த விஷயம் உங்களுக்கு தடை இல்லாம நடக்க போகுது. கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல்கள்லாம் சரியாகும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமா வரும். பணம் ஏதாவது வர வேண்டியது இருந்துச்சு, ரொம்ப நாளா வரும் வரும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்னா அந்த பணம் வராம இருந்தா கண்டிப்பா வரும். லோன் ஏதாவது எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். நீங்க வாங்கிட்டு அடைக்க முடியாத கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கடனை திருப்ப அடைக்கிறதுக்குரிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான இடம் 10வது இடத்தை குரு பார்க்கிறார். கண்டிப்பா மே மாசம் 11ஆம் தேதிக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு வேலை கிடைச்சே தீரும். வேலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். செய்யற வேலையில அழுத்தம் கஷ்டத்தோட இருக்கிறோம்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு புதுவிதமான பொறுப்பு, புதிய பதவி, புதிய புகழ், புதிய உச்சத்தை மீனராசிக்காரர்களுக்கு சத்தியமாக அடுத்த 12 மாசம் பெற்று தந்தே தீரும். ஏன்னா சொந்த வீட்டை குரு 7வது பார்வையா பார்க்கிறாரு. ஸோ அப்போ பட்டம் கிடைக்க போகுது, பதவி கிடைக்க போகுது, பெயர் கிடைக்க போகுது, புகழ் கிடைக்க போகுது. அரசியல்ல இருக்கீங்கன்னா புதிய பொறுப்புலாம் உங்களை தேடி வரும். ஒரு மிகப்பெரிய உச்ச பொறுப்பு உங்களை வந்து அலங்கரித்துக்குரிய வாய்ப்பு இருக்கு. சினிமா லைன்ல, மீடியா லைன்ல இருக்குன்னு சொன்னா கடவுள் புண்ணியத்துல ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு, நல்ல அங்கீகாரத்தை கடவுள் பெற்றுத்தர காத்திருக்கிறார். அதே மாதிரி பணத்தட்டுப்பாடு விலகும். முன்னாடி கஷ்டப்பட்டு கூட 10 ரூபா லாபம் பார்க்கலன்னு நினைக்கிறவங்க எல்லாம் கையில காசு வச்சு செலவு பண்ணக்கூடியதா இருக்கும். அடுத்த 12 மாசத்துல நிறைய பணம் புழங்கும். நீங்களா எண்ணி பார்த்து செலவு பண்ற ஆள் இல்லை. ஆனா லாஸ்ட் இந்த 3 வருஷமாவே தடை தடை பார்த்தா செலவு பண்றதா இருந்துச்சு. என்ன பண்றோம், ஏது பண்றோம், எத்தனை லட்சம் வச்சிருந்தா கூட யார்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு தான் ஒரு எண்ணத்தோட ஓடிக்கிட்டே இருந்தது. பட் அந்த சிக்கல்கள் எல்லாமும் மாறுபடும். 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்குரிய ஒரு சனி இப்போ கோச்சாரப்படி ஆட்சியா வாக்கிய பஞ்சாங்கப்படி ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால நிகர லாபம் பார்ப்பீங்க. 12 சனி ராகுவோட தொடர்பு இருந்துச்சுன்னா நிறைய பயணம் பண்ண போறீங்க. அடுத்த 1.5 வருஷத்துக்கு நிறைய வெளிநாட்டு பயணம் மீனராசிக்காரர்களுக்கு அமையும். ஒரு தேச பிரயாணம், கடல் கடந்து வாணிபம் பண்ணுவீங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடான பிசினஸ் செய்யலாம். வேற்று மொழி, வேற்று ஊரு, வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேறு மாநிலத்துல, வேறு மாவட்டத்துல அல்லது வேறு நாட்டில் வசிக்கக்கூடியவர்களால் நல்ல ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கும். தெய்வ அம்சமும் தெய்வ வழிபாடும் உங்களுக்கு 100% பலன்களை இந்த வருடத்தில் கடவுள் புண்ணியத்தில் ஏற்படுத்தி தரப்போகிறது. ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு 3ல மறைஞ்சிருந்த குரு 4வது இடத்துக்கு வர்றது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய நற்பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் தான் இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நல்ல விஷயங்கள்லாம் செய்ய போகுது. எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 6ல வரக்கூடிய கேது, 6ஆம் இடம்ன்றது மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கும், போட்டி அதிகமா இருக்கும், பொறாம அதிகமா இருக்கும், வஞ்சகம் அதிகமா இருக்கும், சூழ்ச்சி அதிகமா இருக்கும். எங்கேயாவது நீங்க தடுமாறுவீங்களா, எங்கேயாவது கீழே உட்காருவீங்களா, அதை வச்சு ஒரு பெரிய பாலிடிக்ஸ் பண்ணலாமா, அதை வச்சு உங்க மேல ஒரு பெரிய களங்கம் சுமத்தலாமான்னு பாக்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதுல கவனம். பணங்காசு விஷயத்துல கொஞ்சம் கவனம், கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனம், யாரை நம்பியும் காசு கொடுக்கறது, போறது வர்றது வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த 12வது வீட்டுல ராகு இருக்கிறதுனால, 12வது வீட்டுல இருக்கக்கூடிய சனியோட தொடர்பு இருக்கிறதுனால மட்டும் தேவையில்லாத வரைய செலவுகளை கொஞ்சம் தவிர்ப்பதற்கு பாருங்கள். அன்வான்டான எக்ஸ்பென்சஸ் வரும். என்ன சொல்லணும்னா, நேத்தான் ஒரு இப்போ டெம்பரரி கிளாஸ் ஒட்டிருப்போம், ஒரு 150 ரூபா செலவு பண்ணி திடீர்னு யாரோ ஒருத்தன் தட்டி விட்டுருவான், கீழே விழுந்து மறுபடியும் ஒரு 400 ரூபாய்க்கு ஓட்டுற மாதிரி சூழ்நிலை வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது 100 ரூபாயில தொடங்குறது 1 கோடி 10 லட்சம் 15 லட்சம் 50 கோடி வரைக்கும் கூட போகலாம். அதில் மட்டும் கொஞ்சம் நிதானம். அப்ப இது எதுக்காக இன்டைரக்டா சொல்றேன்னா, மூன்றாவது நபர்கள்ட்ட கொஞ்சம் கவனம், மூன்றாவது நபர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். யாரோட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் எச்சரிக்கை நிதானத்தோடு செயல்படுவது ரொம்ப நல்லது. அதை தாண்டி கடைசியா சொல்லக்கூடியது, உடம்பை தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய மனசை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்காக வாழறதுக்கு நீங்க பழகுங்க. மீனம் என்பது தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்காகவே வாழ்ந்து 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 ஓடா போகணும். அதனால உங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் பயணம் பண்ணா கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருஷமா இருக்கும். இந்த வருடத்தை காட்டிலும் அடுத்த வருஷம் இன்னும் உங்களுக்கு பீக்கான வருஷமா கண்டிப்பா அமைய போகுதுன்னே சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரக்கூடிய அடிப்படையில் இருக்கிறது. மேலும் எந்த வழிபாடுகளை செஞ்சா நம்ம வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை நம்ம சரி பண்ண முடியும்னு சொல்லி பார்த்தோம்னா, சிவபெருமானுடைய திருக்கோவில் ஏதாவது உங்க ஊருக்கு பக்கத்துல இருந்துச்சுன்னா பௌர்ணமி நாள்ல போயிட்டு அந்த சிவன் கோயில்ல ஒரு 9 சுத்து சந்திரனுடைய பார்வை, சந்திரனுடைய நிழல், சந்திரனுடைய அனுகிரகம் நம்ம மேல படுற மாதிரி ஒரு 9 சுத்து வலதுபுறமா அந்த கோவிலை சுத்தி அந்த மூலவரை மனசார கையெழுத்து கும்பிட்டுட்டு ஒரு 5 அகல் தீபத்தை அந்த கோவிலை ஏற்றி வச்சு வழிபட்டுட்டு வாங்க. சத்தியமாக அந்த எம்பெருமான் உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுப்பார். ஸோ ஒட்டு மொத்தத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பல மாற்றத்தையும் நல்ல பல திருப்பத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த குரு பெயர்ச்சி வருடம் அமையணும்னு சொல்லி நானும் மனதார உங்களை பிரார்த்தனை பண்ணி வாழ்த்துறேன். ஸோ மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.